அனைவருக்கும் வணக்கம். இப்போது உங்களுக்கு வந்து நம்ம கைபேசி எப்படி நம்மளை ஒட்டு கேட்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்காக இந்த காணொலி கிரியேட் பண்ணுறேன். நம்மளை சுற்றி உள்ள அனைத்து ஸ்மார்ட் டிவைசஸும் நம்மள எந்நேரத்துலையும் எல்லா விதத்துலையும் கண்காணித்துக்கிட்டே இருக்குது. இதை உங்களால் நிறுத்தவே முடியாது. இந்த ஸ்மார்ட் டிவைசஸ் இல்லாமல் உங்களால் வாழவும் முடியாது. ஏன்னா ஸ்மார்ட் டிவைசஸ் இல்லாத டிவைசஸே கிடையாது. ஒரு காலத்தில் வந்து ஃபோனை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இல்லாத ஃபோன்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. அட்லீஸ்ட் அந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு ட்ராக்கிங் பண்ணுறதுக்காவது ஆப்ஷனோட தான் வருது. ஈவன் பிளாக்பெரி அது வந்து அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை. இப்போ அனைத்துமே இப்போ நம்ம சராசரியாக தமிழகத்தில் உள்ள மக்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து ஸ்மார்ட் டிவைஸும் எந்நேரத்திலும் நம்மளை ஒட்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. ஒட்டு கேட்கறதுனா it's not just அது காது செவி வழியாக என்ன பேசுகிறோம் கேட்கறது மட்டும் இல்லாமல் கேமரா வழியாகவும் நம்ம யார் யார்கிட்ட பேசுகிறோம் என்ன செய்கிறோங்கிறத பார்க்குது. அதே நேரத்தில் நீங்கள் எழுதக்கூடிய அனைத்து வார்த்தைகளையும் அது வந்து ப்ராசஸ் பண்ணுது. இது வந்து எந்த ஒரு தனி நபரும் செய்கிறது கிடையாது. இப்போ ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற நிறுவனங்களோட நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய கணினி நுண்ணறிவு, இதை வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் சரி, பார்க்கக்கூடிய காட்சிகளும் சரி, எழுதக்கூடிய வார்த்தைகளும் அனைத்துமே ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்குது. இது வந்து ஒரு லாஜிக்கல், இதுவா அதுவா அப்படின்னு வந்து அது ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் ஒரு குழுவில் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குழுவுக்குள்ளே வேவு பார்க்கறதுக்கான உரிமை உண்டு. ஏன்னா அது குழுவாக இயங்கும் போது சரியாக இயங்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கான உரிமை உண்டு. அதே ஒரு ரெண்டு பேர் நடுவில் சேட் பண்ணுறீங்கன்னா this message is encrypted இருக்கும். அப்போது வந்து அது வந்து யாராலையும் பார்க்க முடியாது, உங்கள் இருவருக்கும் மட்டுமே உரியது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மெசேஜ் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் யார்ட்டையாவது ஒரு கேமரா மாடல், ஒரு கேனான் கேமரா மாடலை பற்றி தொடர்ச்சியாக ரெண்டு பேரும் பேசுங்க. இந்த மாடல் எப்படி நல்லா இருக்கா, இந்த மாடல் டெக்ஸ்ட் பண்ணி பாருங்க. அது கொஞ்ச நேரத்தில் உங்களோட ஃபேஸ்புக் ஆகட்டும், இல்லாட்டி நீங்கள் எந்த தளங்கள் போனாலும் சரி, உங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டில் அந்த கேமரா வரும். அது வந்து இதுதான் நம்மளை சுற்றி நடக்கிறது. இது வந்து அவங்க அப்படி தான் அந்த ப்ரோக்ராம் டிசைன் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக நான் எந்த ஒரு தனிநபர்களோட அனைத்து தகவலையும் ப்ராசஸ் பண்ணி அதில் கிடைக்கக்கூடிய வியாபார புள்ளிகளை எடுத்து அது மூலியமா நமக்கு வந்து முன்னாடி வந்து நிறுத்துறது. இப்போ நீங்கள் ஒரு இளையராஜா பாட்டு பார்த்துட்டே இருக்கீங்க யூடியூப்லனா அதை கண்டுபிடிச்சிருக்கோம், இளையராஜா பாடல் தான் இவருக்கு பிடிக்குதுன்ட்டு உடனே இளையராஜா பாடலை உங்க சஜஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது ஒரு நட்டமும் கிடையாது. இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு தவறான ஒரு சேனல் பார்க்குது யூடியூப்ல, தெரியாம ஒரு ஆர்வத்தில் பார்த்துடுது. அப்போ அது தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப அதே காமிச்சு அந்த குழந்தைய அதை நோக்கி நகர்த்தி செல்லும். இது வந்து ரொம்ப ஆபத்தானது. ஒரு ஒரு ஆபாச படம் ஒருத்தர் பார்க்குறாங்க, ஒரு டயத்தில் பார்த்துறாங்க அப்படின்னா அது விடாது, திரும்ப திரும்ப அவங்களுக்கு அதே வந்து காமிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி காமிச்சு அவங்கள அதற்குள்ள சிக்க வைக்கும். ஸோ இது வந்து மிகவும் ஆபத்தானது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா மட்டும் அலஸ் பண்ணுறது, இதுக்கு அறம் கிடையாது. அறிவு, அறம், அன்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒன்லி தகவலை மட்டும்தான் அது வந்து பார்க்கும். எதிராளி யாரு, என்ன, இந்த குழந்தைக்கு இது தேவையா, இதை காட்டலாமா, அதெல்லாம் அதை பார்க்கவே பார்க்காது. நீங்கள் இப்போ போகிறீங்க அப்படின்னா எங்கெங்கே போகிறீங்க அப்படிங்கிறது மொபைல் ட்ராக் பண்ணும். அதில் நீங்கள் வந்து லொக்கேஷன் ஷேரிங் ஆஃப் பண்ணாலும் அது ட்ராக் பண்ணும். ஏன்னா எங்கே நீங்கள் மொபைல் வந்து ஃபுல்லாக சேட்டலைட் கனெக்டட். ஸோ எங்கே போகிறோம் அந்த புள்ளி, அந்த எக்ஸாக்ட் கோஆர்டினேட்டோட அது வந்து தெரியும் நீங்கள் தான் இருக்கீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கடைக்கு வாசலில் போய் நிற்கிறீங்க, அது ஒரு ஸ்போர்ட்ஸ் கடை அப்படின்னா உங்களுக்கு மொபைலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய விளம்பரம் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக வரும். அப்போது அது வந்து என்ன பண்ணுதுன்னா, இவன் இந்த இடத்துல இருக்கான், இதை கொண்டு வந்தால் இவன் இதை வாங்குவான் அப்படின்ட்டு. இப்படி மொத்தமாக வியாபார உலகத்தில் சிக்கி இருக்குது நம்மளோட அனைத்து நகர்வுகளும் அனைத்து தகவல்களும். இதுலேருந்து உங்களால் வெளில வரவே முடியாது. இந்த டிவைசஸ் எல்லாம் வாழவும் முடியாது, இதுலேருந்து வெளியே வரவே முடியாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பள்ளியில் வந்து ஒரு 4 மாணவர்கள் பள்ளி மேலே உள்ள ஏதோ கோவத்தில் கல் எரிஞ்சிட்டாங்க. விடிய காலத்தில் 4 மணிக்கு வந்து கல் எரிஞ்சாங்க. ஒரு 6 பேர் கல் எரிஞ்சாங்க. கல் எரிஞ்சிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனவங்களை வந்து 10 மணிக்கு போலீஸார் வந்து கரெக்டாக அந்த கல் எரிஞ்ச 6 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எப்படின்னா அவங்க 6 பேர் கையிலும் தொலைபேசி இருந்தது. அந்த தொலைபேசியை வச்சு இந்த இடத்துல ஆக்டிவா இந்த நேரத்தில் இருந்ததுன்னு பிடிச்சிட்டாங்க. அப்போ ஒரு இப்படி உள்ள சுச்சுவேஷன்ல நீங்க எப்படி ஒரு விடயத்தை கையாளணும், எப்படி நம்ம வாழ்வியல அமைச்சுக்கணுங்கிறத நீங்க இந்த புதிர்களை தெரிஞ்சாதான் அதற்கான விடையை நீங்க காண முடியும். புதிரே என்னன்னு தெரியாம பண்ண முடியாது. எல்லா மக்களும் என்ன நினைக்கிறாங்க, நான் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன், ஸோ நான் ரொம்ப செக்யூரா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க ஆப்பிள் ஃபோனில் இதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது, ரொம்ப செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணாலும் அது முதல்ல கேட்கும், உங்கள் வாய்ஸை நான் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவீங்களா, ஓகே சொல்லுவீங்க. ஃபோட்டோஸ், வீடியோஸ், கேமரா அக்சஸ்க்கு அலோவ் பண்ண ஓகே கொடுப்பீங்க. இப்படி அனைத்தும் ஓகே கொடுத்த பிறகு தான் சாஃப்ட்வேர்க்குள்ளேயே போக முடியும். மிக அடிப்படையான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இரண்டுக்குமே இது முழுவதுமே நீ கொடுப்பீங்க. அப்போது தொடர்ச்சியாக உங்களோட தகவல்களை அது ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. உங்களோட அந்தரங்க படங்கள், காணொலிகள் அதை வந்து இது வந்து எடுத்துக்காது. அதுக்கு வந்து தகவல்கள் தான் தேவை. ஆனால் இப்படி பெரும் ஓட்டைகள் இருக்குது, இது என்கிரிப்டட்னு சொல்லியும் இவைகள் நடக்குது அப்படின்னா ஒரு கொஞ்சம் ஹேக் பண்ண தெரிஞ்ச எந்த ஒருவனாலையும் நம்மளோட தகவலுக்குள்ள வந்து அவ அந்தரங்க செய்திகளை கூட எடுத்துட முடியும். ஸோ நீங்கள் எப்படி அதை பாதுகாக்கணுங்கிறத ரொம்ப ஒரு தீர்க்கமாக இருக்கணும். எதையுமே உண்மையை சொல்ல போனால் எதையுமே செய்யக்கூடாது.
எதையுமே எல்லாமே எல்லாராலையும் கண்காணிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை நோக்கி நகர்ந்தே ஆகணும். அதாவது வெளிப்படைத்தன்மை, ஒளிவு மறைவட்ட வாழ்க்கையை நோக்கி நகர்ந்தாகணும். இதுக்கு வந்து நமக்கு வேற வாய்ப்பே இல்லாமல் இந்த ஒரு நவீன உலகம் இதுதான் நம்ம கையில் கொடுக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் எல்லாம் செக்யூராக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. இப்போ வர ஃபியூச்சர் த்ரெட்டு அப்படின்ட்டு வேர்ல்டு எக்கானமிக் ஃபாரம் ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்தில் பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை. ஃபியூச்சரில் ரொம்ப பெரிய த்ரெட்டாக இருப்பது. இப்போ டெக்னாலஜி சேஞ்சு பண்ணுறதுல வந்து இதை விட ஒரு பெரிய த்ரெட்டாக வரப்போகுது அப்படின்னு வார்ன் பண்ணுறாங்க. அதனால் நாம் நமது தகவல்களை எவ்வளோ தூரம் சேகரிப்பாக வச்சுக்கணுமோ அவ்வளோ தான் சேகரிப்பாக வச்சுக்கோங்க. பப்ளிக் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக தகவலை திருடலாம் அப்படிங்கிற லாஜிக்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதான் தன்னை சுற்றி உள்ள டிவைசஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். முக்கியமான இதை வந்து பிரிண்ட் அவுட்டு அதேமாரி எடுத்து ஆவணப்படுத்திக்கோங்க. எல்லாத்தையும் ஸ்மார்ட் டிவைசஸில் வைக்கணும்னு ஆசைப்படாதீங்க. ஆனால் அதற்கான வழியே இல்லை. அந்த உலகத்தை நோக்கி தான் போய் ஆகணும். ஹார்ட் டிரைவுங்கிற கான்செப்டே இல்லாமல் எல்லாமே க்ளவுட்ஸ்குள்ளே வரப்போகுது. இந்த ஃபியூச்சருக்குள்ளே நம்ம வாழணும் அப்படின்னா ஒளிவுமறைவட்ட வாழ்க்கை, தேவையில்லாமல் அந்தரங்கம் அப்படி இப்படின்னு எதையாவது சேமித்து வைக்கிறது, இதெல்லாம் வந்து முட்டாள்தனம். அனைத்தும் அனைத்து நேரத்திலும் வியாபார உலகத்தால் கண்காணிக்கப்படுகிறது. ஒரு கடையில் போய் நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா, நீங்கள் போய் ஒரு கடையில் நிற்கிறீங்க, அந்த கடையில் சுற்றி பார்க்குறீங்க, அவ்வளோ பொருள் இருக்கும், அது அனைத்தும் விற்பனைக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உண்மையில் என்னென்னா, நீங்கள் மட்டும்தான் விற்பனைக்கு. அந்த பொருள் உங்களை தான் வாங்குது, உங்கள் பாக்கெட்டில் உள்ள மணியை உங்களை தான் வாங்குது. So you are the product over the. அதே மாதிரி இப்போ இந்த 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 டிஜிட்டல் வேர்ல்டில் இந்த ஸ்மார்ட் டிவைஸை வச்சுருக்க நாம் அனைவருமே அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் தான். நம்மளை எப்படி நம்மளோட பாக்கெட்டில் உள்ள மணியை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு தொடர்ச்சியாக இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்குது, ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது, அது வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. எதுவுமே ப்ரொடெக்டட் கிடையாது. மிகவும் ஜாக்கிரதையாக கையாளுங்கள். நன்றி, வணக்கம். நான் INGERSOL, நார்வேயிலிருந்து.